அனைவருக்கும் வணக்கம். இது 47வது பாடம். மரணத்தை பற்றி 13/7/2015 பற்றி எழுதுகிறார். மரணத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் வகை, இது பரிபூர்ணமடைந்த யோகிகளுக்கு மட்டுமே ஏற்படுவது. இது கோடியில் ஒருவருக்குத்தான் தற்செயம் நேருகிறது. இவர்களுக்கு மறுபிறவி இல்லை. இரண்டாவது வகை, இது சாதாரண வாழ்க்கை, சாதாரண வாழ்வு வாழ்ந்து உடல் முதுமையினால் தளர்வடைந்து ஏற்படும் யோகம் பயிலாதவர்களுடைய மரணமாகும். யோகம் பழகாதவனுடைய மரணமாகும். This means the person unknown, the person unknown learn the unknown, the person haven't known to learn the Niyama technology. Who unknown Niyama technology, the death automatically goes into the body. Who have known the Niyama technology, death is not go to inside. This is natural science. சரி, இது சாதாரண வாழ்வு வாழ்ந்து உடல் முதுமையினால் தளர்வடைந்து ஏற்படும் யோகம் பழகாதவர்களுடைய மரணமாகும். பெரும்பாலான மனிதர்கள் இவ்வகை மரணத்தை அடைவார்கள். இவ்வகை மரணத்தினால் மறுபிறவி உண்டு. மூன்றாவது வகை, இது துர்மரணம் என்று கூறப்படும் நோய்களாலும் போர்க்களத்திலும் தற்கொலையினாலும் தண்டனையினாலும் ஏற்படும் மரணங்கள் இவ்வகையை சாரும். இவ்வகையை சேரும். இதை அடையும் மனிதர்கள் நீண்ட காலம் ஆவிகளாக வாழ்ந்து பிறகு மறுபிறவி எடுப்பார்கள். வீர சொர்க்கம் என்ற நிலையும் இந்த பிரிவில் அடங்கும். ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் படித்தால் தேவர்கள் கூட சூழ்நிலையால் மனித கொலைக்கு காரணமாக இருந்தது தெரிவரும். You can read the, you can see the, you can read or you can see the Ramayanam, Mahabharatam. In this situation, a pure body, a wisdom have to kill the other people. The wisdom, the wise man, in this situation, the wise man have to kill the kill the humanity. This is a situation. This is a environmental pressure. This is a circumstance decision.
The nature gives the selective pressure. So the wisdom man, the wise man or wisdom man, surrounded, wise men are surrounded by the selective pressure. So they can make a murder. They can make a, there is a chance to make a murder. There is a chance they can there is a chance that they can make a murder for the situation. ஆகையினால வீர சொர்க்கம் என்ற நிலையை அடைய முடியும். ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் படித்தால் தேவர்கள் கூட சூழ்நிலையால் மனித கொலைக்கு காரணமாக இருந்தது தெரிய வரும். முதல் வகை மரணத்தை பற்றி விளக்கம் சொல்கிறேன். இது மட்டுமே மனிதனால் ஒப்புக்கொள்ளக்கூடிய மரணம். இதற்கு உலகத்தில் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு ஆதிசங்கரன் வாழ்வும் முக்தியும். இதை பற்றி இக்கட்டுரை இறுதியில் எழுதுகிறேன். மனிதன் நீதி நூல்களின்படி பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற நிலைகளை கடந்து முக்தி என்று சொல்லப்படும் தானாக உயிர் உடலை உகுத்து தலையின் உச்சியில் உள்ள பிரம்மந்திரம் என்ற பிரம்மரந்திரம் என்ற இடத்தில் ஒரு தெரிப்பு உண்டாகி உயிர் வெளிப்பட்டு அண்டம் என்று சொல்லப்படும் யூனிவர்ஸில் கலந்து விடுகிறான். அத்தகைய யோகிகளுக்கு மட்டுமே மறுபிறவி இல்லை. மற்ற எல்லா வகை சாவுகளும் மனித மனம் எல்லா வகை சாவுகளுக்கும் மனித மனம் மரணத்திற்கு பின்னும் வாழ்வதால் மறுபிறவி உண்டு. மறுபிறவி உண்டு. இந்த விருப்பப்படி போயிட்டானா மறுபிறவி இல்லை. நோயில செத்தானா மறுபிறவி உண்டு. அதுதான் விஷயமே. நோயில சாகிறது, போரில் சாகிறது, தற்கொலையில் சாகிறது எல்லாம் புரியுதுங்களா? இப்போ எவ்வளோ நேர்மையாக நடக்கணும் பாருங்களேன். நீ என்ன நடக்கணும்னு சொல்லாது. நிறைய பேர் எல்லாம் நிறைய அரசியல்வாதிகள் பல பேர்த்த கொலை செய்கிறாங்க. என்ன நடக்கும்னு நமக்கு ஒன்றும் புரியல. வானப்பிரஸ்தம் என்ற நிலையை, வானப்பிரஸ்த நிலையை தற்காலத்தில் வேறு விதமாக செய்ய வேண்டும். வானப்பிரஸ்தம் என்ற நிலையை தற்காலத்தில் வேறு விதமாக செய்ய வேண்டும். என்னுடைய 5 சென்ட் மனைக்கட்டில் சுற்றி உயரமான எல்லைச்சுவர் கட்டிக்கொண்டு தனியே தான் நான் வாழ்ந்து 16 வருடங்களாக வாழ்ந்து வருகிறேன். முமுஷுக்கள் என்று சொல்லப்படும் முக்தியை கடைசி நிலையில் தவறவிட்ட நல்ல ஆவிகள் வானப்பிரஸ்த நிலையில் உள்ள யோகிகளுக்கு சூழ்ந்து நிற்கும். பாதியில் விட்டுட்டு போறான்னு வச்சுக்கோங்க. இப்போ வெங்கடேசன் பாதியில் விட்டுட்டு போனான்னு வச்சுக்கோங்க, அவருடைய ஆவி யார் தொடர்ந்து முயற்சிக்கிறாங்களோ அவன் உடம்புல பூந்துக்கும் அப்படின்னு. அந்த எலக்ட்ரானுக்கு இடம் கிடையாது, அந்த ஃபோட்டானுக்கு இடம் கிடையாது, நம்மள இருக்குமான்னு தெரியாது. ஆனால் எதிரவர்கள் இயக்கிட்டே இருக்கும். நான் பேசுறதுல வெங்கடேசன் வெங்கடேசன் சொல்கிறேனே இல்லையா? ஆக அவை யோகியை, அந்த யோகியை நீருணவு, காற்றுணவு, காற்றும் தேவையற்ற நிலை என்ற படிப்படியாக முன்னுக்கு கொண்டு வர முயற்சிக்கின்றன. அந்த அந்த கருத்து, அந்த ஃபோட்டான் என்ன பண்ணும்னா அந்த உடம்புல பூந்து அவனை படிப்படியாக அந்த யோகியை நீருணவு, காற்றுணவு மற்றும் காற்று தேவையற்ற நிலை என்று படிப்படியாக முன்னுக்கு கொண்டு வருகின்றன. யோகியுடைய மரணம் அந்த யோகியின் கையில இருக்கு. யோகியின் மரணம் அந்த யோகியின் கையில இருக்கு. There is a death in his yogi's hand.
Not others hand. There is a death in his yogi's hand. There is a death in his yogi's hand, in his yogi's hand, not others hand. யோகியுடைய மரணம் அந்த யோகியின் கையில் தான் இருக்கிறது. அவன் முக்தி அடையும் போது கூடவே பல நூற்றுக்கணக்கான அவனுடன் கூட இருந்த முமுஷு ஆவிகளும் முக்தி அடைகின்றன. இதைத்தான் அந்த ஆவிகள் எதிர்பார்க்கின்றன. ஏதோ ஒரு காரணத்தினால் அவனுடைய முயற்சி தடைபட்டால் அவன் சாதாரண மரணம் அடைந்து அவனும் ஒரு முமுஷு ஆகின்றான். யோக முயற்சியில் ஈடுபடும் ஒருவன் அந்த செயலில் தவறவிட்டான் என்றால் அவனை தேவர்கள் ஒரு நாளும் கைவிடுவதில்லை என்று ஸ்ரீ கிருஷ்ண பாகவதில் கூறுகிறது. கிருஷ்ணன் பகவத்கீதையில் கூறியிருக்கிறான். அதாவது ஏதோ ஒரு காரணத்தால், அதாவது ஏதோ ஒரு காரணத்தால் அவனுடைய முயற்சி தடைபட்டால் அவன் சாதாரண மரணமடைந்து அவனும் ஒரு முமுஷு ஆகின்றான். யோக முயற்சியில் ஈடுபடும் ஒருவன் அந்த செயலில் தவறவிட்டான் என்றால் அவனை தேவர்கள் ஒரு நாளும் கைவிடுவதில்லை என்று ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறியிருக்கிறார். மேற்படி கட்டுரை பல செய்திகளை பல நிலைகளில் ஆராய்ந்து என்னால் எழுதப்பட்டது. இப்போது என் வயது 76. மேற்படி கட்டுரை பல செய்திகள் பல நிலைகளில் ஆராய்ந்து என்னால் எழுதப்பட்டது. இப்போது என் வயது 76. ஆதிசங்கரர் 33 வயதில் முக்தி அடைந்தார். தன்னை விட வயதில் மூத்தவர்களை தன் சீடர்களாக்கி கொண்டிருந்தார். காபாலிக மதத்தை இந்தியாவில் இருந்து ஒழித்ததில் அவர் மிகப்பெரிய பங்கு உண்டு. காபாலிக மதம்னா என்ன தெரியுங்களா? அது ஒரு வகையான மத நம்பிக்கை. பெற்ற குழந்தையவே கடவுளுக்கு பலியாக கொடுக்குற முறை, அது பேர் காபாலிக மதம்னு பேர். அது வந்து இந்து மதத்தில் ஒரு பிரிவாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அது ஒழித்தவர் வந்து இவர் தான். யார்? ஆதிசங்கரர் தான். ஏன்னா மனிதன் வந்து கடவுளுக்கு சமமானவன், மனிதனை கொலை செய்யக்கூடாதுன்னு சொன்னவர் அவர் தான். அப்போ அந்த குழந்தையை, பெற்ற குழந்தையை கொலை செய்வது என்பது அந்த படத்தில் இருந்தது. அந்த மாதிரி பெற்ற குழந்தையை கொலை செய்கிறதெல்லாம் வந்து நிறைய கதைகள் புராணங்கள் இருக்குது. புரியுதுங்களா? பல மதங்களில் கூட அது இருக்குது. அத்வைத சித்தாந்தத்தை மனிதனே தெய்வம், அத்வைத சித்தாந்தம் மனிதனே தெய்வம் வலியுறுத்தி இந்தியாவில் 4 எல்லைகளிலும் மடங்களை நிறுவிய பெருமை அவருக்கு உண்டு. அத்வைத சித்தாந்தத்தை, அதாவது மனிதனே தெய்வம் என்ற கொள்கையை வலியுறுத்தி இந்தியாவின் 4 எல்லைகளிலும் மடங்களை நிறுவிய பெருமை அவருக்கு உண்டு. அவரே மனித சமுதாயத்துக்கு எடுத்துக்காட்டு. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. இதுதான் 47 பாடம் நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.